அண்மை செய்தி, தென்காசி செங்கோட்டை இடையே சிக்னல் பராமரிப்பு பணி காரணமாக நான்கு ரயில்கள் பகுதியாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் இணைப்பில் உள்ளார். ஹரிகிருஷ்ணன், இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தெற்கு ரயில்வே மதுரை கோட்டத்தின் சார்பில் தற்போது ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. பராமரிப்பு பணிகள் காரணமாக நாளை தென்காசி செங்கோட்டை இடையே நான்கு ரயில்கள் பகுதி வாரியாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. தென்காசி செங்கோட்டை இடையே வருகிற ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி, அதாவது நாளை ரயில்வே சிக்னல் பராமரிப்பு பணிகள் நடைபெற உள்ளதால் நான்கு ரயில்கள் வந்து பகுதி வாரியாக ரத்து செய்வதாக தெற்கு ரயில்வே மதுரை கோட்டம் அறிவித்திருக்கிறது. திருநெல்வேலி செங்கோட்டை இடையே இயக்கப்படும் ரயில்கள் வந்து தென்காசி வரை மட்டுமே இயக்கப்படும் என அறிவிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. செங்கோட்டை திருநெல்வேலி இடையே இயக்கப்படும் ரயில் தென்காசியில் இருந்து புறப்படுவதாகவும், மதுரை செங்கோட்டையை இடையே இயக்கப்படும் ரயில் தென்காசியில் மட்டுமே வரை இயக்கப்படுவதாகவும், செங்கோட்டை மதுரை இடையே இயக்கப்படும் ரயில் தென்காசியிலிருந்து புறப்படுவதாக கோட்டத்தின் சார்பில் தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த தென்காசி மற்றும் செங்கோட்டை இடையே இருக்கக்கூடிய ரயில் வழித்தடத்தில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள இருப்பதாலும், இடையில் இருக்கக்கூடிய அனைத்து ரயில் நிலையங்களிலும் சிக்னல் மேம்பாடு பணிகளுக்காகவும் ஒரு நாள் ரத்து செய்யப்படுவதாக இந்த அறிவிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. நாளை காலை முதல் பணி இந்த பணிகளானது நடைபெற இருக்கிறது. ஆகவே இந்த ரயில்கள் வந்து பகுதி வாரியாக ரத்து செய்யப்பட இருப்பதாக தெற்கு ரயில்வே மதுரை கோட்டம் அறிவித்திருக்கிறது. நாளை ஐம்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு இருபது மணி வரைக்கும் இந்த ரயில் போக்குவரத்தானது இந்த வழித்தடத்தில் இயக்கப்படாது, ரயில் இயக்கல் இயக்கப்படாது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே பயணிகள் மாற்று பாதைகள் வழியாக மாற்று பேருந்துகள் மற்றும் மாற்று வாகனங்களையும் கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த வழித்தடத்தில் இருக்கக்கூடிய நான்கு ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக அந்த அறிவிக்கையில் தெரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.